இருக்கு அத்தை, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்காக சாமி கும்பிட்டியா? உனக்காகலாம் கும்பிடல, உனக்காக கும்பிடல, நாலு பேருக்காக தான் கும்பிட்றேன். உனக்கு கும்பிடணுன்னா சொல்லு, வேண்டிக்கிறேன். இந்த சரசு வேண்டிக்க, தம்பிக்கு வேண்டிக்க. நான் வேற வேண்டணும். திவினேஷா? சரி சரி சரி, நீ வேண்டிக்க. நான் முட்டி போட்டு உட்காந்து வேண்டணும். அப்போ ஃபோனை காட்ட முடியாது. நீ கும்பிட்டுக்க, நான் கும்பிட்டுக்கிறேன் அப்போ. ஐயோ கோவிலா, சாரி அக்கா. பரவாயில்ல ஜாக்கு, நான் உன் நல்ல மனசுக்கு நீ என்ன கிண்டல் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. என்ன சுவாமியா? காளியம்மாப்பா. ஓ, நான் கோவமாக லைவை விட்டு வெளியே போகிறேன். நீ என்னை ரொம்ப இன்சல்ட் பண்ணுற. நீ என்ன இன்சல்ட் பண்ணிட்டு நான் உன்னை இன்சல்ட் பண்ணணும்னு சொல்கிற நீ. ம், தானா கண்ணுல இருந்து தண்ணி வருதே. அதுதான் உண்மையா நீ வேண்டிக்கிறேன்னு அர்த்தம். அப்பதான் நீ மனம் உருகி வேண்டிக்கிறேன்னு அர்த்தம். நீ கண்ணுல தண்ணி வந்து வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கோயேன், அது நடக்க போகுதுன்னு அர்த்தம். உன்னை கண் திறந்து அவங்க பாக்குறாங்கன்னு அர்த்தம். வணக்கம் வணக்கம். நான் உப்புமா சாப்பிட்டேன். நீங்க? நானா? நான் ரச சாதம் உருளைக்கிழங்கு பீட்ரூட்டு சாப்பிட்டேன். சரசு ஹாய் சொல்லியிருக்காங்க. சரசு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கோ, உருகி உருகி வேண்டிக்குது. நான் வேண்டிக்கிறேம்மா உசாமா. ஃபோனை வச்சுட்டு எல்லாரும் எப்போதும் நல்லா இருக்கணும். அம்மா தாயே என்னோட இருப்பது நீயே, உன்னால் இருப்பதும் நானே. சூப்பர்ப்பா, நீங்கள் டால் குட்டி, சூப்பர் டால் குட்டி. நான் எப்படி சாமி கும்பிட, எங்கே ஃபோனை வைக்கிறது? உள்ளுக்குள்ள வச்சு வச்சு ஐயோ ஆ எப்படியோ வச்சுட்டேம்மா சரசு, உனக்காக ஃபோனை உள்ள தூக்கி போட்டேன். கும்பிட்டுக்க, நான் கும்பிட்டுக்கிறேன். ரூம் போடவா? ஐயோ படுத்துட்டு இந்த பொண்ணு கோயிலே. ஆ பாரு பாரு பாரு, எடுக்காத எடுக்காத. அவங்க அத்தை சாமி கும்பிட்றாங்க, நீ சாமி கும்பிடு. அத்தைக்கு சாமி தெரியாது, ஃபோனில் தான் தெரியுது. நீ கும்பிடு கும்பிடு சாமி. நான் ஊருக்கு போகணும். சாமி கும்பிடு, சாமி.
Ma.